நாம் திருக்கூற்று குற்றாலம். எல்லா நடனத்தை காட்டிலும் சிவபெருமான் மகிழ்ந்தது எங்கே என்றால் நந்திக்காக ஆடினாரா சுவாமி.
ஆஃப் பண்ணிடு, அப்புறம் போட்டுக்கலாம்.
அம்பாளோட தான் நடனம் ஆடுவார். ஆனால் கைலாயத்தில் மட்டும் நந்தி சொன்னாரா, நான் என்னோடு நீ ஆடுவியான்னு கேட்டாராம். மற்ற எல்லா இடங்களிலும் அம்பாளோடு தான் சாமி நடனம் ஆடுவார். கைலாயத்தில் மட்டும் நந்தியம்பெருக்காக நடனாடி காட்டினாரா. அந்த குழந்தை நல்லா அற்புதமா என்னனும் நந்திக்கு எடுத்துரைத்த திருநடனம் சிவானந்த நடனம்னு பேரு. சிவானந்த ஞானக்கூத்து திருநடனம்னு பேரு. நந்தியம்பெருமானுக்கு முன்னால் சிவபெருமான் சொன்னாரா, நந்தி உனக்கு முன்னால நான் ஆட முடியல. காரணம், அடியார் பெருமை அதிகம். உலக விழாக்களிலே, உலக திருவிழாக்களிலே மிக உயர்ந்தது சிவராத்திரி ஒன்றுதான். 1000 சிவலிங்க தரிசனத்தை காட்டிலும் ஒரு வில்வ தரிசனம் இன்றைக்கு புண்ணியம். 1000 சிவலிங்க தரிசனத்தை காட்டிலும் ஒரு வில்வமர தரிசனம் சிவபுண்ணியம். வில்வ கிளை உதித்த வெய்ய முசுக்கலையை செல்வத்துறை மகனாய் செய்தவன் சிவபெருமான். குரங்கு ஞானம் கிடையாது. மரத்திலே இருந்த இலையை உதித்து மந்திரம் சொல்லாமல் உதித்த காரணத்திலே அடுத்த பிறவியில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறவியை தந்தது. எலி அணைந்து விளக்கை 12 மணிக்கு அது எலி தூண்டிவிட்ட காரணத்தால் அடுத்த பிறவியிலே அதுக்கு மகாபலி சக்கரவர்த்தியாக கொடுத்த நாள் சிவராத்திரி. மந்திரம் சொல்ல வேண்டாம், மருந்துகள் வேண்டாம், வில்வத்தை சுவாமி மேலே சாற்றிட்டு வில்வ மரத்தை வலம் வந்து 1000 கோடி சிவலிங்க தரிசனமும் ஒரே ஒரு வில்வ மர தரிசனமும் ஏகாந்தமாக காட்சி கொடுக்கிற விஷயம். எல்லாத்துக்குமே இன்றைக்கு பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் காட்சி கொடுப்பதற்காக திருவண்ணாமலையிலே சாமி லிங்கோத்பவராக எழுந்தருள் இருக்கிறார். லிங்கோத்பவ காட்சி கொடுத்த உடனே சாமி கொடுத்த முதல் காட்சி நந்தியம் பெருமானுக்கு. ரோகரா சொல்லு. சாமி சிவபெருமான் காட்சி கொடுத்தது சிவராத்திரியிலே நந்திக்கு. நந்தி மகிழவே நடம்புரியும் நாயகனார் அவர் அந்தி நிறத்தார். அவனை மாதிரி அந்த நந்தி மாதிரி நந்தியை உன்ன மாதிரி நான் ஆட முடியல. நல்ல நந்தி அற்புதமான முறையில காவாய் கனகத்திரளே போற்றி அந்த கைலாயமே இங்கு எழுந்துருள் இருந்து நந்தியம்பெருமானுடைய காட்சியை பார்த்தது.
சிவாய்.
சிவபுராணம் சாட்சி சிவபுராணம் சொல்றாங்க. சொல்றீங்களா?
சொல்லுங்க.
ஆ.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேதம் எடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் இஞ்சனன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குறிவார் உலகிலும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குறிவார் ஓங்கிருக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவர்களின்.